ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல? குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
Zelensky யார் தெரியுமா? உக்ரைன்-ரஷ்யா போர் நிறுத்த பேச்சுவார்த்தையின் போது வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் Trump, உக்ரைன் அதிபர் Zelensky நேருக்கு நேர் மோதியது உலகம் முழுதும் பரபரப்பை ஏற்படுத்திவிட்டது. மோதலுக்கு Zelensky வருத்தம் தெரிவிக்கவில்லை. அவரது குழுவினரை உடனடியாக வெள்ளை மாளிகையை காலி செய்யும்படி அதிகாரிகள் அறிவுறுத்தினர். வெள்ளை மாளிகைக்கு வெளியேவும் அறிக்கை விட்டு Trump Zelensky மோதலை வெளிப்படுத்தினர். இதனால் பரபரப்பு நீடித்து வருகிறது. இதற்கிடையே வெள்ளை மாளிகைக்கு வெளியே Trump செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது மோதல் குறித்து பல முக்கிய தகவல்களை அவர் வெளியிட்டார். அவர் கூறியது, உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் நாம் ஒரு சந்திப்பை நடத்தினோம். இந்த மீட்டிங் ஒர்க் அவுட் ஆகவில்லை என்று அவர் நினைத்தார். அவர் தனது கை ஓங்க வேண்டும் என்று நினைக்கிறார். நாங்களோ அமைதியை தேடுகிறோம். 10 வருட போரில் நாடுகளை இறக்கிவிட்டு விளையாட அமெரிக்கா தயாராக இல்லை. அமைதி மட்டும்தான் எங்களுக்கு வேண்டும். அதற்கான ஒப்பந்தத்தை தான் நாங்கள் தயார் செய்கிறோம். ஆனால் Zelensky வேறு எதையோ விரும்புகிறார். சண்டை, சண்டை, சண்டை என்று இன்னும் போரில் தீவிரமாக செயல்பட வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் நாங்கள் மரணத்தை முடிவுக்கு கொண்டு வர பார்க்கிறோம். இந்த வாரம் மட்டும் உக்ரைன் Russia வைச் சேர்ந்த அப்பாவி இளைஞர்கள் 2000 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இறந்த வீரர்களின் எண்ணிக்கை இதைவிட அதிகம். உங்களுக்கு ஏன் Russia உக்ரைன் மீது இவ்வளவு கவலை என்று யாராவது கேட்கக்கூடும். நான் கவலைப்படுவேன். எனக்கு எல்லா நாடுகள் மீதும் கவலை உண்டு. Zelensky மிகவும் பலவீனமான இடத்தில் இருக்கிறார். நாம் போர் நிறுத்த ஒப்பந்தம் கொண்டு வந்தால் உக்ரைனின் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும். எனக்கு தேவை உடனடி அமைதி. இப்போதே போர் நிறுத்தம் வர வேண்டும். ரஷ்ய அதிபர் புடினும் இதைத்தான் விரும்புகிறார். போரை முடித்து விடலாம் என்று தயார் நிலையில் இருக்கிறார். ஆனால் Zelensky அப்படி அல்ல. தொடர்ந்து சண்டை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார். நாங்கள் அதற்கான ஆள் இல்லை. அமெரிக்காவும் அதற்கு துணை நிற்காது. அமைதியை விரும்பி பொருளாதாரத்தை முன்னேற்ற நினைப்பதால் தான் அமெரிக்கா இவ்வளவு பெரிய வளர்ச்சியை அடைந்திருக்கிறது என்று Trump கூறினார்.
Anybody that's going to make peace, if he's capable of making peace, which he may or may not be, but I want somebody that's going to make peace. Again, he doesn't have the cards. When we sign up, he's got all of the cards. That doesn't mean he can fight. He's got to stop the fighting, stop the death. He's losing hundreds of thousands of soldiers. It's time to stop the death.